Hello friends, Assalamu alaikum. Hope you all are doing good. எப்பயும் போல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு டிப்ஸோடு தான் இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம டின்னர், பிரேக்ஃபாஸ்ட் இதுக்கெல்லாம் நம்ம இடியாப்பம் செய்வோம் இல்லையா? ஸோ அந்த இடியாப்பம் வந்து மிஞ்சி போனால் ஒன்று நெக்ஸ்ட் டே யூஸ் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா நம்ம ஃப்ரைட் ரைஸ் மாதிரி இடியாப்பத்தை கூட பண்ணி சாப்பிடுவோம். ஸோ இதெல்லாம் ஒரு மெத்தடாக இருந்தாலும் அதை கம்ப்ளீட்டாக இன்னொரு மெனுவாக மாற்றுறது வந்து இன்னொரு மெத்தட் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. நான் இடியாப்பம் செய்கிற டைமில் லெஃப்ட் ஓவர் இடியாப்பம் இருந்ததுன்னா நான் அதை அப்படியே கண்டெய்னரில் போட்டு ஃப்ரீசரில் போட்டுருவேன். ஏன்னா ஃப்ரீசரில் போட்டால் எப்படியுமே ஒரு ஒன் மந்த் வரக்காட்டியுமே அந்த இடியாப்பம் வந்து அப்படியே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஃப்ரீசரில் இருந்து எடுத்த இடியாப்பம் தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடியே வந்து ஃப்ரீசர்லேருந்து எடுத்து வெளியே வச்சுட்டேன். நீங்கள் தம்ப்நெயில் ஆல்ரெடி பார்த்த மாதிரி நான் இந்த இடியாப்பத்தை வச்சு அப்படியே புட்டாக தான் மாற்ற போகிறேன். இந்த புட்டுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. என்னென்னா நம்ம நிறைய வெரைட்டி puttu செய்வோம் இல்லையா? கோதுமை மா puttu, அரிசி மா puttu, இந்த மாதிரி நிறைய புட்டுகள் செய்வோம். அதை நம்ம சாஃப்டாகவும் செய்வோம். பட் எவ்வளவுக்கு நாங்கள் அந்த புட்டெல்லாம் வந்து சாஃப்டாக செஞ்சாலும் இந்த இடியாப்பம் போட்டு செய்யக்கூடிய புட்டோட சாஃப்ட் வந்து தனின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம சாப்பிடும் போதே ஒரு நல்ல ஃபீலை கொடுக்கக்கூடிய ஒரு சாஃப்டான puttu. நான் எப்பயும் puttu செய்யும்போது கொஞ்சம் டீப்பான பவுலாக பார்த்து தான் சூஸ் பண்ணிக்கொள்வேன். ஸோ அதே மாதிரி இன்றைக்கி அந்த பவுலில் வந்து நான் எடுத்து வச்சுருக்க இடியாப்பம் எல்லாத்தையுமே சேர்த்துக்கொள்கிறேன். இந்த puttu செய்யும்போது இடியாப்பம், தேங்காய் இதெல்லாம் போட்டு தான் ஃபஸ்ட்டே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். பட் இன்றைக்கி வீடியோ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அந்த மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக கொடுக்கணுன்றதுனால தான் நான் இடியாப்பத்தை மட்டும் வேறையாக எடுத்து மிக்ஸ் பண்ண போகிறேன். நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்க இந்த இடியாப்பத்தை நம்ம கையால் நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நம்ம ஃப்ரீசர்லேருந்து எடுத்ததுனால இது மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். நம்ம ஒவ்வொருத்தரும் செய்யக்கூடிய இடியாப்பம் வந்து சைஸ் அண்ட் திக்னஸ் இது ரெண்டுமே வந்து ஒவ்வொருத்தருக்கு எல்லாம் டிஃப்ரெண்ட் ஆகும் இல்லையா? ஸோ அதனால நம்ம எத்தனை இடியாப்பம் இந்த ரெசிபிக்கு யூஸ் பண்ணுறோன்னு சொல்கிறத விட இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது ஒரு மெஷர்மெண்ட் அவங்களுக்கு சொல்கிறது வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது ஒரு பவுலுக்கு வந்து நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். ஸோ இந்த இடியாப்பத்தில் மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா வந்து நான் எடுத்துருக்கூடிய இந்த சின்ன பவுலில் ஃபுல்லாகவே நிறைச்ச மாதிரி ஒரு கப் இருக்குது. ஸோ எகெயின் வந்து நான் அந்த பெரிய பவுலுக்கே வந்து இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மற்ற இன்க்ரீடியன்ஸுக்கும் இதே பவுலே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ அதே பவுலில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு நான் திரி வச்சிருந்த தேங்காய் சேர்த்துக்கொள்கிறேன். நம்ம ஆல்ரெடி இடியப்பத்துலேயும் வந்து உப்பு சேர்த்துருக்கிறதுனால இதுக்கு ஒரு ஒன் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சால்ட் சேர்த்துக்கோங்க. அதோட குவார்ட்டர் கப் அளவுக்கு நார்மல் வாட்டர் சேர்த்துக்கொள்வோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மறுபடியும் கையை விட்டு நல்லா பிசைஞ்சு கொள்ளணும்.
இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சதுக்கு பின்னாடி நான் யூஸ் பண்ண அதே பவுலில் நான் இடியாப்பம் எந்த அளவுக்கு எடுத்திருந்தேனோ அதே அளவுக்கு தான் இந்த மாவை வந்து நான் சேர்க்குறேன். இந்த மாவு வந்து நான் கடையில் வாங்கின இடியாப்ப மாவு தான். இதுக்கு நீங்கள் அரிசி மாவு கூட சேர்க்கலாம், அதே மாதிரி கோதுமை மாவு கூட சேர்க்கலாம். எந்த மாவு சேர்த்தாலுமே வந்து இந்த puttu வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம இப்போ மாவையும் சேர்த்தாச்சு. ஆல்ரெடி வந்து ஒரு குவார்ட்டர் கப் அளவுக்கு வாட்டர் சேர்த்துருந்தோம் இல்லையா? ஸோ அதோடைய தேங்காவும் சேர்த்துருக்கோம். ஸோ அதில் இருக்கக்கூடிய அந்த ஈரத்தன்மை வந்து அந்த மாவோட மிக்ஸ் ஆக வரக்காட்டியும் நல்ல ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இந்த மாதிரி நல்லா கையை விட்டு மிக்ஸ் பண்ணதுக்கு பின்னாடி இதுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் சேர்க்கணும். வாட்டரை வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் நார்மல் வாட்டர் சேர்த்தாலே போதும். puttu நல்லா சாஃப்டாக வரத்துக்கும் அதே மாதிரி புட்டில் அங்கங்கே நல்லா கெட்டியாக நிற்காமல் இருக்கிறதுக்கும் நீங்கள் பிசையும் போது ரெண்டு மூணு டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் puttu வந்து பர்ஃபெக்டாக வந்துடும். இந்த puttu மிக்ஸுக்கு நம்ம வாட்டர் சேர்க்கும் போது அந்த வாட்டரை ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து நம்ம மாவில் சேர்க்காம முதல்ல நம்ம கைக்கு எடுத்து அந்த வாட்டரை வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ண மாதிரி, அதாவது தொளிச்சு விட்ட மாதிரி தான் இந்த மாவுக்கு வந்து சேர்த்துக்கொள்ளணும். அது ஒரு டிப்ஸ். செகண்ட் டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் செய்யக்கூடிய பவுலை வந்து ஒரு சைடை வந்து லிஃப்ட் பண்ணிக்கோங்க. மற்ற கையால் நீங்கள் செய்யக்கூடிய அந்த மாவு மிக்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதை ஒரு சைடில் இருந்தே நான் வீடியோவில் காட்டின மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. தேவைப்படும் போது அப்பப்போ வாட்டர் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரே சைடில் இருந்தே வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம இந்த புட்டுக்கு தண்ணி சேர்க்கும் போது அந்த மாவுகள் அங்கங்கே நிறைய கட்டிகளாக நின்றும். ஸோ அதனால நம்ம செய்யக்கூடிய அந்த பவுலை வந்து ஒரு சைடு வந்து லிஃப்ட் பண்ணிக்கொள்ளணும். லிஃப்ட் பண்ணினா நம்ம செய்யக்கூடிய தண்ணியை வந்து ஈக்குவலாக எல்லா சைடுமே படுறதும் இல்லாமல் அந்த வரக்கூடிய கட்டிகளை வந்து கையால் ஈஸியாக மேஷ் பண்ணிகிட்டே போயிடலாம். அதுவும் இல்லாமல் நீங்கள் இந்த puttu ப்ரிப்பேர் பண்ணுற டைம் வந்து கொஞ்சம் ஈஸியாகவும் முடிஞ்சிடும். ஸோ அதனால் ஒரு முறை இந்த மெத்தடை கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம செய்யக்கூடிய மாவை பொறுத்து நம்ம puttu மெத்தடு வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். பட் என்ன மெத்தட்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் ஆகினாலும் பேசிக்கான மெத்தடை வந்து நம்ம கரெக்டாக பண்ணிட்டோன்னா நம்ம puttu வந்து எந்த மாவு சேர்த்தாலுமே பர்ஃபெக்டாக வந்துடும். நான் இன்றைக்கி puttu மிக்ஸ் பண்ணுற மெத்தடை வந்து நான் கொஞ்சம் லென்த்தாக தான் காட்டியிருக்கேன். ஏன்னா நீங்கள் லென்த்தாக பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிரும்.
புட்டுமா ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆகியாச்சு. இந்த புட்டுமா செய்கிறதுக்கு நான் ஒரு ஒன் கப் அளவுக்கு தான் வாட்டர் எடுத்திருந்தேன் இல்லையா? ஸோ அந்த ஒன் கப் வாட்டரில் வந்து முக்கால் கப் வாட்டர் மட்டும்தான் இந்த புட்டுமா மிக்ஸ் பண்ணுறதுக்கு நான் சேர்த்துருக்கேன். மாவோட டெக்ஸ்சர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் கையால் மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மாவு கொஞ்சமாக எடுத்து நீங்கள் கையால் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அது நல்லா ஷேப்பாகவும் இருக்கணும். அதே டைமில் நீங்கள் அப்படி உடச்சி விடும்போது அது நல்லா பூ மாதிரி உகுந்து போகவும் வேணும். அப்படி இருந்ததுன்னா உங்களோட மாவு வந்து பர்ஃபெக்டாக வந்திருக்கு. சம்டைம்ஸ் நம்ம கடையில் வாங்குகிற இடியாப்பமா அரிசிமா பேக்கெட் இருக்கு இல்லையா? ஸோ அதில் நம்ம செய்யும் போது இந்த மாதிரி செஞ்சு முடியும் போது எல்லாமே கரெக்டாக இருந்தாலும் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து லேட்டாகி நீங்கள் puttu ஸ்டீம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். அந்த டைமில் கொஞ்சம் மறுபடியும் வாட்டரை கொஞ்சம் ஆட் பண்ணி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் புட்டுக்காக யூஸ் பண்ணுற வந்து இந்த ரெண்டுமே வந்து puttu மேக்கரை யூஸ் பண்ணுவேன். ஒன்று நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடியது, மற்ற வந்து கப் வந்து ரெண்டுமே வந்து ப்ரெஷர் குக்கரை யூஸ் பண்ணி செய்யக்கூடியது தான். ஸோ ரெண்டுலேயுமே நான் இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணி செய்கிறேன்றதை உங்களுக்கு இன்றைக்கி இந்த வீடியோலையும் ஷேர் பண்ணிக்கொள்கிறேன். முதல்ல நம்ம ரெகுலராக செய்யக்கூடிய puttu மேக்கரை யூஸ் பண்ணிக்கொள்வோம். வளம் மாதிரியே அதுக்கு வந்து நம்ம பாட்டமில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு திரிய வச்ச தேங்காய் சேர்த்துக்கொள்வோம். அதோடய நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்த puttu இருக்கு இல்லையா, puttu அதையும் வந்து இதில் வந்து ஒரு ஹாஃப் போர்ஷன் அளவுக்கு வந்து ஃபில் பண்ணிக்கொள்வோம். எகெயின் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கொள்வோம். ரெஸ்ட் ஆஃப் the பார்ட்டை வந்து நம்ம puttu மாவாலே வந்து ஃபில் பண்ணிடலாம். இந்த மாதிரி puttu மேக்கரில் நீங்கள் puttu எல்லாமே சேர்த்ததுக்கு பின்னாடி நீங்கள் இந்த puttu மாவை வந்து நல்லாவே ப்ரெஸ் பண்ணாதீங்க. நீங்கள் அப்படி நல்லா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்கள் puttu வந்து ஸ்டீம் ஆகிற டைம் வந்து கொஞ்சம் லென்த்தாகவே போயிடும். அப்படி இல்லாமல் கொஞ்சம் லைட்டாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விட்டீங்கன்னா ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ்லேயே வந்து உங்கள் puttu வந்து ரெடி ஆகிரும். நான் ஆல்ரெடி மென்ஷன் பண்ண மாதிரி ப்ரெஷர் குக்கரில் தான் எனக்கு இந்த புட்டை ஸ்டீம் பண்ண போகிறேன். ஒரு த்ரீ மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாகவே வந்து நல்லா ஸ்டீமோட puttu வந்து ரெடி ஆகிரும். இந்த டைமில் நம்ம ப்ரெஷர் குக்கர்லேருந்து இந்த புட்டை எடுத்துடலாம். புட்டை பார்க்கும்போது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. ஸோ அதே புட்டை இன்னொரு முறை வந்து உங்களுக்கு ஸ்டீம் பண்ணி காட்டிடுறேன். puttu வந்து நல்லா பர்ஃபெக்டாக நல்லா சாஃப்டாக வந்திருக்கு.
நம்ம நெக்ஸ்ட் வந்து கப்பை யூஸ் பண்ணி எப்படி puttu செய்கிறன்றதை வந்து உங்களுக்கு காட்டிடுறேன். பல மாதிரியே நம்ம பாட்டமில் வந்து டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காய் சேர்த்துக்கொள்வோம். அதோடய அந்த கப் ஃபுல்லாகிற வரக்காட்டி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க puttu மாவை அதோடய சேர்த்துக்கொள்வோம்.
கப் ஃபுல்லாகவே வந்து மாவால் ஃபில் பண்ணிவிட்டு அந்த மாவை வந்து லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டாலே போதும்.
நான் முன்னாடி செஞ்ச puttu மேக்கரை விட எனக்கு இந்த கப் வந்து கொஞ்சம் பிடிச்ச விஷயம். ஏன்னா நம்ம அதில் சேர்க்கக்கூடிய போர்ஷனும் வந்து கொஞ்சன்றதுனால குயிக்காகவே வந்து ஸ்டீம் பண்ணி எடுத்துடலாம். ஸோ அதனால டைமிங் வந்து மிச்சமே சேவ் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் மாதிரி டைம்லேயே வந்து உங்களுக்கு நல்லா ஸ்டீம் ஆகிரும். இந்த டைமில் பார்த்து நீங்கள் அதிலேருந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி வந்து இடியாப்பம் மிக்ஸ் பண்ண puttu வந்து எப்படி வந்திருக்குன்றதை நீங்களே பாருங்கள். நல்லா சாஃப்டாகவும் வந்திருக்கு. அதே மாதிரி இந்த puttu வந்து நீங்கள் லேட்டாகி சாப்பிட்டாலும் கூட காஞ்சி போகாமல் அதே மாதிரியே இருக்கும். பழைய சாப்பாடை நம்ம தூக்கி போடாமல் இந்த மாதிரி புதுசாக ரீமேக் பண்ணி எடுக்க வந்து மனசுக்கு சந்தோஷமான விஷயமும் தான். அதே மாதிரி கொஞ்சம் சாட்டிஸாகவும் ஃபீல் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி மெத்தட்ஸை நீங்களும் கட்டாயம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். See you soon with another vlog. Thank you.